என்னம்மா பார்த்துங்கிற? கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுங்கிறியா?
கமெண்ட்ஸில் நிறைய பேர் பண்ணியிருக்காங்கப்பா, நமக்கு டைமே இல்லை.
நிறைய கமெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. எங்களால் தான் கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ண முடியல. ஏன் தெரியுமா? நாங்களும் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணோமா, அதனால் பண்ண முடியல.
செலிப்ரேஷன்.
நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்கீங்க பொங்கலுக்கு. ஏன்னா எக்கச்சக்கமாக இருக்குது, எக்கச்சக்கமாக வந்திருக்கு.
கிட்டத்தட்ட எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்குமா? ஒரு முந்நூறு கமெண்ட்ஸுக்கு மேலே வந்துருக்குது.
ஆனால் வந்து எங்களால் ரிப்ளை பண்ண முடியல, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணலாம்?
இதில் இதில் வந்து ஒரே ஒருத்தர் மட்டும் ஒரு நூறு கமெண்ட்ஸ் போட்டிருக்காருங்க.
ஆ, அவர் பேர் இருங்க, ஒருத்தர் மட்டுமே நூறு கமெண்ட்.
பேர் படிமா அது. அதான் அதான் அவர் தான்.
யாருப்பா?
மேலே தூக்கு, மேலே தூக்கு. கண்டுபிடிச்சிட்டியாம்மா?
ஆ
கண்டுபிடிச்சிட்டியா இல்லையா?
பா
ஆ, நம்ம கண்டுபிடிச்சிட்டியா இல்லையா?
பா பாருப்பா, ரோபர்ட் ஹரின்றவர்
ஆ ம்
எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ், கிட்டத்தட்ட ஒரு நூறு கமெண்ட் இருக்கோங்க.
நூறு கமெண்ட் இருக்கும் கண்டிப்பாக.
எல்லா வீடியோவுக்கும் சேர்த்து ஒரே டைம்ல போட்டிருக்காருங்க கமெண்ட்டு. நிஜமால எவ்வளோ ஃபேன் பாருங்க, எவ்வளோ இதாக ஃபேன்ஸ் இருக்காங்க பாருங்க.
அதுவும் ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துருக்காரு.
நூறு கமெண்ட் கிட்ட போட்டிருக்காரு ஒரே நாள்ல, ஒரே டைம்ல வந்திருக்கு அந்த கமெண்ட்ஸு.
ஆமாம், ஒரே நாள்.
அப்போ அந்த ஒரு நாள் செலவழிச்சிருப்பாரு கண்டிப்பா. ஒரு நாள் செலவழிச்சு அந்த நூறு கமெண்ட் பண்ணியிருப்பார் போல இருக்கு.
ம்.
ஏன்னா ரொம்ப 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 thank you. இந்த அளவுக்கு வந்து எங்க சேனலை வந்து நீங்க லைக் பண்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்புறம் இன்னொருத்தர் கூட போட்டிருப்பார் புதுசாக.
நிறைய பேர் நிறைய பேர் போட்டிருக்காங்க. என்ன
ஆஹா, புதுசாக ஒருத்தர் வந்து இது வந்திருப்பார், புது சப்ஸ்கிரைபர்னு சொல்லி சொல்லியே போட்டிருக்காரு கமெண்ட்ஸ்லேயே.
நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. நிஜமாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு தான் ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா பொங்கல் செலிப்ரேஷன், நாங்களும் பொங்கல் செலிப்ரேஷன் நாங்கள் இது பண்ணதுனால எங்களுக்கு டைம் கிடைக்கல. அதனால வந்து இந்த வீடியோக்கு பின்னாடி நீங்கள் பண்ண கமெண்ட் ஃபுல்லாக வீடியோவாக வரும்.
வீடியோ
மறக்காமல் வந்து நீங்கள் மேலும் மேலும் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல்ஸ் எல்லாத்தையும் சப்போ சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ம்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடுவோம்.
உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ போடணும்னு சொல்ல அந்த மாதிரியே போடுவோம்.
எந்த மாதிரி வீடியோ போட சொல்கிற?
அதாவது
ஆ, இப்போ வீடியோவில் நீ நானும் சண்டை போட்டுக்கிறோம்ல, எப்போ பார்த்தாலும் உன்னை திட்டினே இருக்கேன்ல, கேட்குறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
அது உண்மையா பொய்யா? நான் உன்னை கேட்குறேன்.
வீடியோவில் உண்மை தானே?
வீடியோவில் உண்மைப்பா.
ஆ,
உண்மையாக வந்து நான் உன்னை வந்து அந்த மாதிரிலாம் வேலை வாங்குறேன்னா பணம் பணம் சொல்லிட்டு உன்னை
இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. அது சும்மா ஒரு வீடியோஸ்க்காக தான், மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை.
சொல்லு சொல்றீ.
அதான் உண்மையை சொல்லிட்டேனே தான். இந்த மாதிரிலாம் மிரட்டுவாங்க, அதனால தான் வந்து இந்த மாதிரி சொல்கிறேன்.
நான்லாம் மிரட்டலாம் மாட்டேன். நாங்களாம் ஜாலியாக தான் இருப்போம், ஜாலியாக ஃபன்னாக தான் இருப்போம். அதனால் வந்து பிரச்சனை இல்லை.
ம்
நீங்கள் வந்து மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ம்
நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு நாங்கள் என்னது வீடியோஸில் நாங்கள் அப்லோட் பண்ணுவோம்.
ம்
பாருங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய். கமெண்ட்ஸ் உங்கள் வீடியோவாக வரும் உங்களுக்கு கமெண்ட்ஸ்.
ம், ஓகே, பாய்.
பையா பாய்.